கடல்களும் உள்ளது.
Very good.
புவியின் மேலோடிலிருந்து 5 கிலோமீட்டர்லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிறது.
ம்.
சிமா
சிமா எனும் பகுதியில் என்னப்பா இருக்கு? ஹரிகரன், என்ன இருக்கு?
சிலிக்கான் மெக்னீசியம் சேர்ந்தது சிமா.
சிமா. Very good. சியால்ல?
அலுமினியம் சிலிக்கான் சேர்ந்தது சியால்.
ம். Very good. Last point, இதெல்லாம் சேர்ந்தது என்னது?
இதெல்லாம் சேர்ந்தது புவியின் மேலோடு.
வெரி குட், கை தட்டுங்க. ஹரிகரன். சிவரஞ்சனி சொல்லுப்பா, புவியின் மேலோட்டை பற்றி சொல்லு.
புவியின் மேலோடு வந்து 5 கிலோமீட்டர்ல இருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு.
Very good. புவியின் மேலோட்டில் என்னென்ன இருக்கும்?
கடல்கள், கண்டங்களும் கடல்களும் உள்ளன.
சரி.
சிமா என்பது சிலிக்கா, மெக்னீசியம் சேர்ந்தது சிமா.
ம்.
சியால் என்பது அலுமினியம், சிலிக்கா சேர்ந்தது சியால்.
ம். Very good. இப்போ வந்து நீ கண்டங்கள்னு சொன்னேன்ல, மொத்தம் எத்தனை கண்டங்கள் இருக்கு?
7 கண்டங்கள், 5 கடல்கள்.
Very good, very good, very very good girl. Your speech is very well. கேட்ட கேள்விக்கு நல்லா சொல்கிற. இப்போ நீ சொன்னேல, இது எதை பற்றி நீ சொன்ன?
புவியின் மேலோட
புவியின் மேலோட்டை பற்றி சொன்ன. Very good.
கண்டங்கள் ஓடுகள். ரெண்டாவது பாயிண்ட் வந்து
ஏய், கண்டங்கள் அதோட கூட என்ன இருக்கு பழனிவேலு? கண்டங்கள் இருக்கு. புவியின் மேல் பகுதியில் தரப்பகுதியை சொல்லிட்டா.
கடல்கள் ஓடுகள் ரெண்டுகள் ஆகும்.
ஆ, ரெண்டு இருக்கு. Very good. சரி.
இது வந்து 5 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் இது அளவுகளாகும்.
ம். ம். எதோட அளவுகள்?
புவி மேடோடுகள் அளவுகளாகும்.
Very good.
அலுமினியமும் சிலிக்காவும் இது சேர்ந்தா
ஆ. ஆ. ம்.
சியால் என்று அழைக்கப்படுகின்றது.
சரி. ம்.
சியால்கியா, சிலிக்கா, மெக்னீசியம் இந்த ரெண்டு சேர்ந்து சீமா என்று அழைக்கப்படுகின்றது.
ம். ம். Very good, very good, very good. அடுத்து
இது முழுசா புவியின் ஓடுகள்.
புவி மேலோடுகள் என்று அழைக்கப்படும். Very good Palanivel, you are a good boy.
புவி மேல் கடல்களும் உள்ளன. அதுக்கடுத்து 5 கிலோமீட்டர்ல இருந்து பூமிக்கு அடியில 30 கிலோமீட்டர் வரைக்கும் வருகின்றன. சியாலும் அலுமினியமும் சேர்ந்தா சிலிக்கா ஆகிக்கும். சிலிக்காவும் மெக்னீசியமும் சேர்ந்தா சீமா ஆகிக்கும். இது எல்லாமே சேர்ந்தா புவியின் மேலோடாகும்.
ஆரம்பி.
மேலோட அடுக்குல வந்து சிலிக்காவும்
முதல் பாயிண்ட் என்ன? புவியின் மேலோட்டில் என்னென்ன இருக்கும்?
சிமா.
புவியின் மேலோடில் தரைப்பகுதி என்ன இருக்கும்? நீர்ப்பகுதி என்ன இருக்கும்?
தரப்பகுதியில வந்து சியால், அலுமினியம் வந்து சிலிக்காவும்
சரி, அப்போ வந்து கண்டங்கள் கடல்கள்லாம் இருக்காது மேலோட்டு பகுதியில்.
அது ரெண்டும் சேர்ந்தா சியால்.
நவர்த்தினி, கடல்களும் கண்டங்களும் இருக்கும். இதான் முதல் பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் சொல்லு.
அப்புறம் 5 கிலோமீட்டருக்கும்
5 கிலோமீட்டரிலிருந்து
30 கிலோமீட்டர் வரையில புவி மேலோடு.
என்ன இருக்கும்? புவி மேலோடு இருக்கும். அடுத்து
அதுக்கடுத்து சிலிக்காவும் மெக்னீசியமும் சேர்ந்தா சிமா.
வெரி குட்டு. அடுத்து
அதுக்கடுத்து சியால்.
ஆ
அலுமினியமும் சிலிக்காவும் சேர்ந்தது சியால்.
சரி, நீ இதை எதை பற்றி இப்போ சொல்லிட்டு இருக்க?
இது எல்லாமே சேர்ந்தது புவி மேலோடு.
Very good, very good Varshini. Vetrivel.
கண்டங்களும் கடல்களும் சேர்ந்தது புவியின் மேற்பரப்பு ஆக 5 கிலோமீட்டர் முதல் 30 கிலோமீட்டர் வரை மேற்பரப்பு
ஆ ம் ம் அந்த மேற்பரப்புக்கு பேர் என்ன?
மேல புவியின் மேலோடு.
Very good. அதுக்கடுத்து
சிலிக்காவும் மெக்னீசியமும் சேர்ந்தது சிமா.
ம் சரி,
அலுமினியமும் சிலிக்காவும் சேர்ந்தது சியால்.
very good,
இது எல்லாமே சேர்ந்தது புவியின் மேலோடு.
very very good, very very good Vetrivel.
வந்து கடல்களும் கண்டங்களும் இருக்கு சார்.
Very good.
அடுத்து புவி மேலோடு வந்து 5 கிலோமீட்டர்ல இருந்து 30 கிலோமீட்டர் வரை இருக்கு.
ம் ம்
அடுத்து சிலிக்காவும் மெக்னீசியமும் சேர்ந்தது சீமா.
ம்
அலுமினியமும் சிலிக்காவும் சேர்ந்தது சியால்.
ம் ம்
இது பூரா சேர்ந்தது புவியின் மேலோடு.
ம் இப்போ அதில் சிலிக்கா சிலிக்கான்னு சொல்கிறியே, அதோடைய தமிழ் பெயர் என்ன? சிலிக்காவுடைய தமிழ் பெயர் என்ன? மண். Very good, very good Madhubala.
sir, நீங்க சொல்லி புவியின் மேற்பரப்பில் கண்டங்களும் கடல்களும் இருக்கு.
ஆ சூப்பர் மகாலட்சுமி.
15ல இருந்து 30 வரைக்கும் இருக்குது.
இருக்கிறது என்னது? ஆ என்ன இருக்கு மேலே? என்ன இருக்கு? நீ சொன்ன 5லேருந்து 30 கிலோமீட்டர் என்பது.
புவியின் மேல்
ஆ very good.
Silica
ம் சிலிக்காவும் மெக்னீசியம் சேர்ந்தது
சிமா.
சீமா. Very good. அடுத்து
அலுமினியமும் சிலிக்காவும் சேர்ந்தது சியால். இது எல்லாம் சேர்ந்தது புவியின் மேலோடு.
Very very good Mahalakshmi.
மேல் கண்டங்கள் கடல்கள் கடல்கள் மேல் கண்டங்கள்.
ஆ இருக்கு. புவியின் மேலோட்டில் கடல்களும் கண்டங்களும் இருக்கு. Very good Vinod. அடுத்து 5 கிலோமீட்டர்லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் எது இருக்கு? அதோடைய அளவு இருக்கு. சீமானா என்ன? சீமானா என்ன? சீமானா என்ன தம்பி? சீமா சீமானா என்னப்பா? சிலிக்காவும் மெக்னீசியம் சேர்ந்தது சீமா. சியால் என்பது அலுமினியமும் சிலிக்காவும் சேர்ந்தது. வெரி வெரி குட், கை தட்டுங்க.
சேர்ந்தது புவியின் மேற்பரப்பு 5 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டரிலிருந்து புவியின் மேற்பரப்பு. மெக்னீசியம்
Very good. Magnesium silica சேர்ந்தது
silica சேர்ந்தது சிக்லிஸ்மா சீமா.
சீமா. சீமா. அடுத்து சியாலும். சியால்னா என்ன?
சியாலும்
சியால்னா என்ன?
சியாமியம்
அங்க பார்த்து சொல்லு.
சியா
அலுமினியம்
அலுமினியம் சிலிக்காவும் சேர்ந்தது
சிலிக்கா. ஆ ஆ ஆ ரெண்டும் சேர்ந்தது சியால்.
சியால்.
இது எல்லாமே சேர்ந்தது மேலோடு.
புவியின் மேற்பரப்பு ஆகும்.
Very good.
7
7 கண்டங்கள், 5 கடல்கள் எங்க இருக்கு?
7 கண்டங்கள், 5 கடல்கள்.
புவியின் மேலோட்டில் இருக்கிறது. அது எத்தனை கிலோமீட்டர்ல இருந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு? 5 கிலோமீட்டர்ல இருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு.
30 கிலோமீட்டர்.
சியால்னா என்ன? அங்க பார்த்தே சொல்லு. சியால்னா அலுமினியமும் மெக்னீசியமும் சேர்ந்தது. சீமானா என்ன? அங்க பார்த்து சொல்லு.
மேல மெக்னீசியமும்
மெக்னீசியமும் சிலிக்காவும் சேர்ந்தது.
சிலிக்காவும் சேர்ந்தது.
இதெல்லாம் எல்லாம் சேர்ந்தது என்ன?
பூமி சேர்ந்தது.
புவி மேலோடு. நாளைக்கு இதை படிச்சுட்டு வந்துருவியா? நீ நல்ல பையனா, நல்லா படிப்பில? Very good. You can go to the your desk. Sathya, புவி மேலோட்டை பத்தி சொல்ல போறீங்களா?
ஆமா சார்.
சொல்லுங்க சார்.
புவியின் மேலோட்டத்துல
புவியின் மேலோட்டில்
புவியின் மேலோட்டத்துல 7 கண்டங்களும் 5 கடல்களும் இருக்கு சார்.
வெரி குட், சூப்பர். அடுத்து
புவியின் மேலோட்டத்துல 5 கிலோமீட்டர்ல இருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு சார்.
Very good. அதுல
மெக்னீசியமும் சியாலும் சேர்ந்தது சீமாங்க சார்.
சிலிக்காவும் சேர்ந்தது சீமா. அடுத்து
அலுமினியமும் சிலிக்காவும் சேர்ந்தது சியாலும் Sir.
சியால். Sial. Very good,
இது எல்லாமே சேர்ந்தது புவியின் மேற்பரப்பு.
very very good Sathya.
கண்டங்களும் கடல்களும் ஆகும்.
Very very good Sekasini.
புவியின் மேற்பரப்பு 5 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர்.
அருமை அருமை. Silica, magnesium.
silica Magnesium சேர்ந்தது சீமா.
Very very good.
Aluminium silica சேர்ந்தது
Sial.
இது அனைத்தும் சேர்ந்தது புவியின் மேலோடு.
Very very good. Clap second.
புவியின் மேலோட்டிலே கண்டங்களும் கடல்களும் உள்ளது.
Very good Ranjani.
புவியின் மேலோடு 5 கிலோமீட்டரிலிருந்து 30 கிலோமீட்டர் வரை.
கிலோமீட்டரிலிருந்து. Very very good Ranjani.
சிலிக்காவும்
Magnesium சேர்ந்தது சீமா.
சேர்ந்தது சீமா.
Very very good.
அலுமினியமும்
சிலிக்காவும் சேர்ந்தது.
சிலிக்காவும் சேர்ந்தது சியால்.
Very very good Ranjani.
இது எல்லாமே சேர்ந்தது புவியின் மேலோடு.
மேலோடு.
கடல் கண்டங்களும்
கடல்களும் இருக்கு. அதுக்கப்புறம்
சிலிக்காவும் மெக்னீசியம் சேர்ந்தது சீமா.
மெக்னீசியம் சேர்ந்தது சீமா. Very good.
இது வந்து அலுமினியமும் சிலிக்காவும் சேர்ந்தது சியால்.
சிலிக்காவும் சேர்ந்தது. எத்தனை கிலோமீட்டர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு?
5 சென்டிமீட்டர், 5 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர்லேருந்து வரைக்கும் புவியின் மேலோடு என்று அழைக்கப்படுகிறது. Very very good Darshana.
இது மொத்தமாக சேர்ந்தது புவியின்
Very good.
புவியின்
மேலோட்டில்.
மேலோட்டில் கண்டங்களும் கடல்களும் உள்ளது.
Very good, very good Kokasini.
புவியின் பரப்பில் 5 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் உள்ளது.
Very good Kokasini.
Magnesium silica சேர்ந்தது சிமா.
Very very good Kokasini.
Silica aluminium சேர்ந்தது
Sial.
சிலா சியால்.
Sial. Very very good.
இதெல்லாம் சேர்ந்தது புவியின்.
Very good, very good, very good. Clap second, clap second.